MGR TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா அவங்களோட இணையறது. இன்னைக்கு நம்மளுடைய கான்வர்சேஷன்ல இணையறாரு Priyan sir. Welcome to the show sir.
வணக்கம் சார்.
சார், தொடர்ந்து வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நிறைய அரசியல் மாற்றங்களை நம்மளால பார்க்க முடியுது. அதனை தொடர்ந்து வந்து இந்த டிசம்பர்ல டிசம்பர் பார்ட்டி அந்த மாதிரிலாம் ஒரு பேச்சுவார்த்தை எழுது. முக்கியமான ஒரு என்ன அப்படின்னு பார்க்கப்படுது அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து ஒரு முட்டு சந்தில் நீக்க வைக்கப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. மெயினா சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய அலைன்ஸ் தான் சார். குறிப்பா வந்து ஏன்னா சிபிஐ வசம் வழக்கு போனதாகட்டும், இப்போ பிஜேபி வந்து அவரை இவர் வந்து அவர் கைப்பாவைன்னு சொன்னாரு, இப்போ அவர் வந்து அந்த மாதிரி ஒரு கட்டத்துல நிக்கிறாரு. என்ன சார் இந்த அலைன்ஸ் எப்படி போய் முடியும்?
இல்லை, அதாவது பாஜக அதிமுக அலையன்ஸ் ஒரு நாலஞ்சு மாதம் ஆச்சு. ஏப்ரல் மாதமே செட் ஆகிடுது. அது செட் ஆன பிறகு அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே யார் முதல்வர், அப்புறம் அதிகார பங்களிப்புன்னு பல விஷயங்கள், என்டிஏ அரசாங்கமா அதிமுக அரசாங்கமான்னு பல சிக்கல்கள்லாம் ஓடி இருந்தது. சரியாக செட் ஆகலை. நடுவில் வந்து எடப்பாடி ஒரு பயணத்தை போனார், கிளம்பினார், அவர் பாட்டுக்கு போனார். அங்கே போகிற இடத்துல கூட்டம்லாம் சேர்த்தார் சொல்கிறாங்க. அது பலது காசு கொடுத்து கூட்டம் சேர்த்தாருன்னு பல பேர் சொல்கிறாங்க. சரி, ஏதோ ஒரு கூட்டம் சேர்த்தார் மொத்தத்தில்.
தவெக கொடி வேற
அது வேற அது வேற பறக்குது இப்போ. அது லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் அது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப தான் வந்து என்டிஏலேருந்து இவர் விலைக்கு போயிட்டார், தினகரன் விலைக்கு போயிட்டார், ஓபிஎஸ் விலைக்கு போயிட்டார். ஸோ அதிமுக வந்து ஒன்றா இல்லை, அது பலவீனமாக இருக்குது. இப்போ கேசிபி போன்றவர்கள்லாம் விலகி இருக்காங்க. அதே மாதிரி இப்போ புகழேந்தி போன்றவர்கள்லாம் விலகி இருக்காங்க, சசிகலா போன்றவர்கள்லாம் விலகி இருக்காங்க. எல்லோரையும் ஒன்று சேர்த்து ஒரு அதிமுக அமைக்கணும்னா அது எடப்பாடி அதுக்கு தடையாக இருக்கார். ஏன்னா தன்னுடைய பதவி அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா தன்னோட பதவிக்கு ஆபத்து வந்துடும்னு யாரையும் சேர்க்க மாட்டேன்றார். சேர்க்காதன் மூலமாக அதிமுக பலவீனமாக இருக்குன்றது நமக்கு தெரியுது. அதிமுக பலவீனமாக இருக்கும்போது பாஜகவும் தமிழ்நாட்டில் பெரிய செல்வாக்கோடலாம் இல்லை. அது வந்து அதுக்கு நெகட்டிவ் ஓட்டிங் நிறைய இருக்குது. அது பாஜகவுக்கு நெகட்டிவ் ஓட்டு நிறைய இருக்குது. அதுதான் திமுகவுடைய பலமாக இருக்குது ஆக்சுவலாக. அதனால வந்து அதிமுக பாஜக கூட்டணி மட்டுமே வந்து தேர்தலை சந்திச்சா அது கூட எந்த கூட்டணியும் வரமாட்டேன்றாங்க. தேமுதிக நாங்கள் ஜனவரியில் டிசைட் பண்ணுவோன்ட்டாங்க. அன்புமணி, பாமக அன்புமணி தனியாக வந்து இது டாக்டர் ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் பிரச்சனை வந்து பிரிஞ்சு போய் கிடக்காங்க. பிரிஞ்சு போகிற பாமக பலவீனமாக இருக்கும்னு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அப்படிலாம் இருக்கும்பொழுது இந்த கூட்டணிக்கு யாரும் வராத சூழலில் எடப்பாடிக்கு ஒரு பயம் வந்துருச்சு. எப்படியாவது தவெகவை பிடிச்சி வலையில போடணும். தவெக இந்த சமயம் பார்த்து என்ன பண்ணார், விஜய் நிறைய கூட்டங்கள் நடத்த ஆரம்பித்து மாவட்டம் மாவட்டமாக போக ஆரம்பித்தார். அது விஜய் எடப்பாடிக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இந்த இருதுருவ அரசியலில் வந்து திமுக அதிமுகன்னு இருக்கிற இடத்துல அதிமுகவை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு தவெக அந்த இடத்துல வந்துடும் போல் இருக்கு. போகிற இடத்துலலாம் விஜய் என்ன சொல்றார், போட்டி யாருக்கு யாருக்கும், எனக்கும் திமுகவுக்கும் தான், எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டே போறாருல. அந்த இடத்துல வந்து விஜய்க்கு வர கூட்டங்கள்லாம் பார்த்து எடப்பாடிக்கு ஒரு பயம் வந்துருச்சு. எப்படியாவது இவரை நம்ம கூட்டணியில் சேர்த்து இவரோடு சேர்ந்து போட்டி போட்டால் பெட்டர், இல்லாட்டி இவர் நம்ம நம்மள மூணாவது இடத்துக்கு தள்ளிடுவார் இவர் அப்படின்னு யோசிச்சுன்னு இருந்தார். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் இருந்தார். இந்த சமயத்துல தான் கரூர் சோக சம்பவம் நடந்து போச்சு ஆக்சுவலாக. ஸோ கரூர் சோக சம்பவம் சம்பவம் வந்து ரொம்ப துயர சம்பவம். அதனால வந்து விஜய்க்கு ஒரு பின்னடைவு வந்துருச்சு அப்படின்றது எடப்பாடிக்கு சந்தோஷம்.
சம்பவத்தை விட்டுருங்க, சம்பவம் எல்லாருக்குமே வருத்தம் கொடுக்கக்கூடிய ரொம்ப மோசமான சம்பவம். ஆனால் அதனால விஜய்க்கு பின்னடைவுன்ற விஷயம் இருக்குல்ல, அது எடப்பாடிக்கு குஷி ஆயிடுது ரொம்ப. ஆஹா, நீ எனக்கு போட்டியா வந்த ரெண்டாயிரத்துக்கு இப்போ உனக்கு வந்து ஒரு பின்னடைவு வந்திருக்கு, இந்த சமயம் பார்த்த உன்னை இழுக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு இப்போ வலைய போடுறாரு. இப்போ வலைய போடுறாரு. அவரோட கூட்டத்தில் தவெக கூடிய காமிக்க வைக்கிறார். அதிமுக ஆட்களை வச்சு கழுத்துல துண்டு அதிமுக துண்டு போட்டுன்னு ஒருத்தன் தவெக கூடிய காமிச்சுட்டு இருக்கான். இன்னொரு இடத்துல வந்து விஜயும் எடப்பாடியும் இருக்கிற மாதிரி பேனர் போட்டிருக்காங்க. அது தாவேக்காரங்கிட்ட கேட்டால் நாங்கள் போட்ட பேனர் இல்லைங்க, அது நாங்கள் வைக்கலைங்க அந்த பேனர்ன்றாங்க. அப்போ யாரா வச்சான்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு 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 ரொம்ப என்ன சொல்றது, ஒரு மட்டமான ஒரு அரசியல் யுக்தியை கையாளுறாரு எடப்பாடி. அவ்வளோ டிஸ்பிரேட்டா விரக்தியா இருக்கார்.
இல்ல பல தவெக ரசிகர்கள் இல்ல எடப்பாடியோட கூட்டணி சேர்ந்தா எங்களுக்கு எங்களுக்கு திருப்தி தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதா ஒரு பேச்சு.
அதெல்லாம் அவங்களாம் உண்மையிலேயே தவெக ரசிகர்களாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்சவரையும் தவெக ரசிகர்கள்லாம் விஜயோட வெறி பிடித்த ரசிகர்களாக இருக்காங்க, தீவிர விஜய் ரசிகர்களாக இருக்காங்க. அவங்க விஜய் சொல்லாம இந்த மாதிரிலாம் கூட்டத்துக்கு போக போக மாட்டாங்க, அதிமுக ஆதரிச்சு பேசவும் மாட்டாங்க. ஏன்னா நாமக்கல் கூட்டத்தில் தான் வந்து அதிமுகவை பத்தி விமர்சனம் பண்ணார் யாரு, விஜய். அதுக்கு முன்னாடி மதுரை மாநாட்டில் விமர்சனம் பண்ணார். எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி இப்போ எப்படி இருக்கு பாத்தீங்களா, ஊழல் செஞ்சுட்டு ஒரு கட்சி நேரடியாக கூட்டணி பொருந்தா கூட்டணி வச்சிருக்காங்கன்னு அதிமுக பத்தி சொன்னார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாமக்கல் கூட்டத்திலையும் அதிமுகவை விமர்சனம் பண்றார். ஸோ அதனால வந்து பாயிண்ட் என்னன்னா வந்து அவர் ஏன் அதிமுக பத்தி ரொம்ப விமர்சனம் பண்ணலைன்னா அது ஆளுங்கட்சியா இல்லை, அது எதிர்கட்சி. அவங்க திமுக வச்சு தான் கவுண்டர் அரசியல் நடத்தி அரசியல் நடத்திட்டு இருக்காங்க. அதனால அதை பத்தி பேசுறாங்க, திமுக பத்தி பேசுறாங்க. ஸோ அதனால இவர் என்ன பண்றாரு, இந்த சமயம் பார்த்து எடப்பாடி தினகரன் சொன்ன மாதிரி துக்க சம்பவம் நடந்துட்டு இருக்கிற இந்த சமயத்துல எடப்பாடி வந்து இந்த ரோ இது வீடு பத்தி எரியும் போது சுருட்டுக்கு நெருப்பு கெட்ட கதையா இந்த சமயத்துல வந்து எடப்பாடி வந்து தவெக தொண்டர்களை இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இதுல வந்து தவெக தொண்டர்கள் முக்கியம் இல்லை, தலைமை தான் டிசைட் பண்ணும். அதாவது பல கூட்டணிகள் வந்து திருமண வீட்லேயும் துக்க வீட்லேயும் டிசைட் ஆயிருக்கு. ஆரம்பம் ஒரு ஆரம்பம் டிசைட் ஆகும், ஒரு ரெண்டு தலைவர்கள் சேருவாங்க, அங்கேருந்து உருவாகும். இது என்னடான்னு பார்த்தீங்கன்னா வந்து எடப்பாடி வந்து கூட்டத்தில் யாரோ தவெக கொடி காமிச்சான்னு அவனை பார்த்து ஆ உருவாயிடுத்து பார்த்தீங்களா கூட்டணி, பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்றாரு. அதான் போய் எவ்வளவு ஒரு ஒரு சாதாரண தொண்டன், அவன் அதிமுக தொண்டனா தவெக ஆளான்னு தெரியாது, அவன் ஆட்டின கொடியை பார்த்தே உற்சாகம் அடைஞ்சிட்டாரு எடப்பாடி. ஆனா ஏன்னா அந்த அளவுக்கு விரக்தியா இருக்கார், அந்த அளவுக்கு அவருக்கு வந்து வெற்றி பெற முடியுமான்னு சந்தேகம் வந்துடுச்சு. எப்படியாவது விஜய் வந்து கூட்டணி கூப்பிட்டணும்னு டெஸ்பிரேட்டா இருக்கார். அவர் பையனை விட்டு விஜயோட அட்வைசர்ஸோடலாம் பேச வைக்கிறார். அந்த பையன் அவரோட பையன் பேசிகிட்டே இருக்கார். அவங்க விஜய் வந்து இதை பற்றிலாம் ஒன்றும் கண்டுக்கிற மாதிரியே தெரியல. அவர் விஜயை சந்திக்கவே முடியல, அட்வைசரை தான் பார்த்து பேசிட்டு இருக்காரு அவர். விஜய் வந்து எதை பற்றியும் கவலைப்படுற மாதிரி தெரியல. என்னோட ஆளுங்க என்கிட்ட தான் இருப்பாங்க. இவ்வளோ நாற்பத்தோரு பேர் இறந்து போன சம்பவம் நடந்து கூட அவங்க இறந்து போனவங்க வீட்டில் போய் கேட்டிங்கன்னா விஜயை பற்றி ஒரு குறையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க யாருமே. எல்லாம் கவர்மெண்ட்டை தான் குறை சொல்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு விஜய் மேல எல்லாம் நம்பிக்கை வச்சிருக்காங்க. என்னோட ரசிகர் அவ்வளோ தீவிரமா இருக்காங்க எல்லாரும். அவங்க எப்படி அதிமுக கூட்டத்தில் போய் கொடியாட்டுவாங்க.
ரசிகர்கள் எப்படி சார் தொண்டர்களா மாறுவாங்க? அது எப்படி இருக்கும்?
இல்ல, ரசிகர்கள் எப்போ தொண்டர்களா மாறுவாங்கன்னா, விஜய் பேசுறதை கேட்கும் போது தான் தொண்டர்களா மாறுவாங்க.
ஆ. ம், ம்.
விஜயை பார்க்கறதுக்கு போறவரே அவர் ரசிகர்களாக தான் இருப்பாங்க.
ம், ம்.
நீங்க விஜயை பார்க்கறதுக்கு போறவரையும் நீங்க ரசிகர்கள் தான்.
ம்.
விஜயை கேட்கறதுக்கு யாராவது போறான்னு வச்சுக்கோங்க, அப்பதான் தொண்டனா மாறுவான்.
ம். ம்.
அவன் இன்னும் தொண்டனா மாறல.
ம்.
இனிமே ஒரு ஆறு கூட்டம் நடத்தினாரு, ஒரு ஏழு எட்டு பத்து பன்னெண்டு கூட்டம் நடத்தினா அப்போ ஒரு தடவை பார்த்துட்டா வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் பேசுறதை கேட்க போவான்.
ம். ம்.
அது கொஞ்ச நாள் ஆகும் அது டெவலப் ஆகிறதுக்கு.
ம், ம்.
ஸோ விஜய்க்கு வந்து தவெக வந்து அதிமுகவோட சேர வேண்டிய அவசியம் கிடையாது. அதிமுகவுக்கு தாவேக்காவோட சேர்ந்தா பெட்டர்னு நினைக்கிறாங்க.
ம்.
முதல்லயே ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அது நடக்கல.
ம், ம், ம்.
விஜய் நிறைய சீட்லாம் கேட்டாருன்னு, அதிகாரத்தில் பங்கெல்லாம் சொன்னாருன்னு அது முடிஞ்சு போ முடிஞ்சு போச்சு.
ம். ஒருவேளை இணைஞ்சா யார் தலைமையில யார் இருப்பா?
ஆமாம், அதான் அது விஜய் வந்து நான் முதல்வர்னு சொன்னார், அதனால தான் வெளில வந்துட்டாங்க.
ஆ.
அந்த சமயம் பார்த்து பாஜக என்ன பண்ணிட்டாங்க, எடப்பாடியை பிடிச்சின்னு போயிட்டாங்க.
ம், ம்.
இப்போ பாஜக விட்டு எடப்பாடி வரணும்னு பார்த்துட்டு இருக்காரு எடப்பாடி.
ம்.
விஜய் இப்போ விஜயோட விஷயம் என்னன்னா, அவர் வந்து பாஜகவோட பாஜக அதிமுக இருக்கிற அணியில் சேருவாரா மாட்டாரான்னா, பாஜகவை கொள்கை எதிரியாக வச்சிருக்காரு.
ம்.
பாசிச பாஜகன்றாரு. பாஜகவை பற்றி ரொம்ப விமர்சனங்கள்லாம் கடுமையாக பண்ணுறார்.
பாசிச பாஜக. ம்.
பல கூட்டங்களில் வந்து விமர்சனம் பண்ணுறாரு. அதோட திட்டங்கள்லாம் விமர்சனம் பண்ணுறாரு. பாசிச பாஜகன்னு சொல்கிறாரு. பாஜக தமிழ்நாட்டில் எத்தனை வேஷம் போட்டு கொண்டு வேஷம் போட்டு கொண்டு வந்தாலும் எடுபடாதுன்றாரு.
ம்.
தாமரை இலை தண்ணீர் மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் மனசில் வந்து தாமரை இலை தண்ணீரில் ஒட்டாத மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் மனசில் பாஜக ஒட்டாதுன்றாரு.
ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து பாஜக விமர்சனம் பண்ணுறாரு. இந்த சூழலில் தான் வந்து உங்களுக்கு கரூர் சம்பவம் நடக்குது.
ம். ம், ம்.
பாஜக இருந்தால் நான் அந்த இடத்துல வரமாட்டேன்ற இடத்துல தான் விஜய் இருக்கார். இந்த இடத்துல தான் வந்து சம்பவம் நடக்குது.
ம், ம். ம்.
பாஜகவுக்கு ஒரு ஆசை, எப்படியாவது விஜயை நம்ம கூட்டணியில் கூட்டு வந்துடலாமா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது.
ம். ம்.
அதனால் இப்போ இந்த துயர சம்பவம் நடந்த பிறகு, இப்போ இந்த கூட்டணியெல்லாம் இந்த கோர்ட் என்கொயரிலாம் முடிஞ்ச பிறகு சிபிஐ என்கொயரி வந்திருக்கு.
ம். ம்.
இப்போ இந்த சிபிஐ என்கொயரியை வச்சு எப்படியாவது இவர் வந்து சிபிஐ என்கொயரின்றது வந்து விஜய்க்கு வெற்றி கிடையாது. விஜய் வந்து சிங்கத்தின் வாயில தலையை தலையை கொடுத்துருக்காரு. இப்போ பாஜக என்கிற சிங்கத்தின் வாயில் தலையை கொடுத்துட்டாரு. அது எப்படி அதுலேருந்து வெளில வர போறாருன்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
ம், ம். பார்க்கணும். ஆ.
அது பரவாயில்ல, சிங்கத்தை நான் சிங்கத்தோட சண்டை போட்டு நான் வெளில வந்துடுவேன், எனக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் வேண்டாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வேண்டாம், ரெண்டுத்தோடையும் நான் ஃபைட் பண்ணுவேன், தனித்தன்மையோடு நான் வந்து அரசியலில் வருவேன் அப்படின்னு சொன்னார்னா அது அவருடைய அரசியல்.
ம். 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 ம், ம்.
அவருக்கு இன்னும் வயசு இருக்குது, இன்னும் அடுத்த தேர்தல் அடுத்த தேர்தல் போகலாம். இல்லைங்க எனக்கு ரெண்டு கவர்மெண்ட்டையும் எதிர்த்து என்னால் அரசியல் பண்ண முடியாது, சிபிஐ வச்சு ஒரு பக்கம் இந்த கரூர் கலவரத்துக்கு நான் தான் காரணம்னு என்னையும் சிபிஐ ஏதாவது வளைச்சி போட்டாங்கன்னா வம்பு, அதனால் நான் தப்பிக்கணும்னா இந்த வாட்டி பாஜகவோட போகணும், பாஜக அதிமுக கூட்டணியில் என்னை சேர்த்துட்டு சேர வேண்டிய அவசியம் இருக்குன்னு போயிட்டாருன்னா அங்கே போயிட்டாருன்னா அது வந்து அவருடைய தலையெழுத்து, அது அவர் பின்னடைவை சந்திப்பார்.
ம், ம். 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 ஆனா கட்சியை மீட்டெடுப்போம், ஸ்ட்ராங்கா நாங்க ம- திரும்ப வருவோம்னு வந்து ஆர்- ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு.
ஏன்னா அதாங்க ஸ்ட்ராங்கா வருவோம்னா நீங்க வாங்க ஸ்ட்ராங்கா, பட் பாஜகவோட கூட்டணியில போறீங்களா இல்லையான்னு தான் பாயிண்ட்.
ம், ம்.
இங்க அதான் நீங்க பாஜக இருக்கிற அணிக்கு நீங்க போறீங்களான்னா பாஜக நீங்க எதிரியா கொள்கை எதிரியா கருதுறீங்க.
இப்ப பாயிண்ட். ம்.
எடுத்த உடனே முதல் எலெக்ஷன்லேயே நீங்க பாஜகவோட கூட்டணி போனீங்கன்னா உங்களுடைய அரசியல் நேர்மை என்ன ஆகுது?
வேற என்ன சார் பண்ணுவார் விஜய்?
அவர் தனியாவே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
தனியாவும் போவாருன்னா
போ இப்ப இப்ப கே- அதுவும் ஒரு பெரிய ஆச்சரியமா கேள்விக்குறியால இருக்கு.
இல்லை, தனியாக போ தனியாக போ போ போகலாமே. அவர் அவரோட வாக்கு வங்கி எவ்வளோ இருக்குன்னு தெரியணும்ல.
ம், ம்.
அவர் இன்னும் அன்டெஸ்டடாக இருக்காரு.
ம், ம். ம்,
அவருடைய வாக்கு வங்கி இருபத்தேழு பர்சன்ட் ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு.
ம்.
எனக்கு இன்னும் இருபத்தேழு பர்சன்ட் இருக்குமா தோணலை. அவர் சொல்றாரு, அவர் அப்படி தான் சொல்லுவார். ஆனால் அவர் தனியாக போனால் தான் அவருக்கு எவ்வளோ வாக்கு வங்கி இருக்குன்னு தெரியும்.
அவர் இந்த எலெக்ஷன்ஸில் வந்து இருபது பர்சன்ட் வாக்கு வாங்குறவரோ பதினெட்டு பர்சன்ட் வாக்கு வாங்குறவரோ தெரியாது. ஆனால் இவங்களுக்கு என்னென்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் எப்படியாவது தவெகவை இழுத்தாதான் நம்ம வின் பண்ண முடியும், திமுகவை தோக்கடிக்க முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால பல்வேறு விதமான வலைகளை வீசுறாங்க. ஆக்சுவலா அதுல ஒரு வலை தான் வந்து சிபிஐ விசாரணை. அந்த சிபிஐ விசாரணை வந்து விஜய்க்கு வந்து போட்டிருக்கிற ஒரு பாச வலை வச்சுக்கோங்களேன். அதுல வந்து அவர் மீ அதில் அந்த வலையில மாட்டுவாரா இல்லையான்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஆனா அவரோட பாலிடிக்ஸை வந்து தனியாக கொண்டு போகணும், இல்லை அவருக்கு வந்து பெட்டராக வந்து இன்னும் பர்ஃபார்ம் பண்ணணும்னு ஒரு கூட்டணி வேணும்னு அவர் நினைச்சாருன்னா அவருக்கு பெஸ்ட் கூட்டணி வந்து அதிமுக தான். அதிமுக பாஜக, அதிமுக தவெக. அதுல பாஜக இருக்கக்கூடாது. ஏன்னா அவரும் பாஜகவோட சேர்ந்தாருன்னா ஒன்று விஜய் பேரும் கெடும், பாஜகவோட சேர்ந்ததுனால அவருக்கு மைனாரிட்டி ஓட்டு தலித் ஓட்டெல்லாம் மிஸ் ஆகும். எடுத்த உடனே பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு கிடைக்காது அவருக்கு ஆக்சுவலாக. அதனால வந்து அவருக்கு போகிறதுனால அவருக்கு நஷ்டம் தான். பாஜக இருக்கிற இடத்துக்கு போகிறதுனால நஷ்டம் தான் அவருக்கு. அதனால அவர் வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கலாம். அதில் அதிமுகவுக்கு நிறைய காம்ப்ரமைஸ் அதிமுக பண்ணணும், அதிகாரத்தில் பங்களிப்பு ஒத்துக்கணும், நிறைய சீட்டு கொடுக்கறதுக்கு ஒத்துக்கணும். அப்புறம் வந்து நீங்கள் ரெண்டு வருஷம் சிஎம் நான் ரெண்டு வருஷம் சிஎம்னு ஆட்சிக்கு வந்தால் அது மாதிரிலாம் கேட்பாரு விஜய், அதுக்கெல்லாம் ஒத்துக்கணும். அப்புறம் விஜய் வந்து அவரும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். தன்னை வந்து முதல் பிரைமரி ஃபோர்ஸாக நினைக்கிறாரு, திமுகவுக்கு நான் தான் போட்டின்னு நினைக்கிறாரு, நான் தான் முதல்வர் கேண்டிடேட் நினைக்கிறாரு. அதுலேருந்து அவர் மாறி வரணும். ரெண்டு பேரும் அதிமுக தரப்புலையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும், தவெக தரப்புலையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். ரெண்டு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு கூட்டணி சேர்ந்தா அந்த கூட்டணிக்கு வேற பல கட்சிகள்லாம் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. பாஜக மட்டும் அங்கே இருக்கக்கூடாது. தேமுதிக வரதுக்கு சான்ஸ் இருக்கு, அன்புமணி வரதுக்கு சான்ஸ் இருக்கு, ஒரு மெகா கூட்டணி வரதுக்கான சான்ஸ் இருக்கு. அந்த மாதிரி ரெண்டு தாவேக்காவும் அதிமுகவும் பல விதமான சமரசங்கள் பண்ணிட்டு இணைந்தாங்கன்னா திமுகவுக்கு எதிராக ஒரு மெகா கூட்டணி அமைக்கலாம். ஆனா பாஜக அந்த இடத்துல இருந்தா அந்த மெகா கூட்டணி அமைக்க முடியாது.
திமுக கூட்டணி உடையுமா சார்? விடுதலை
திமுக திமுக வந்து இதுவரையும் ஸ்ட்ராங்கா இருக்கு கூட்டணி. சப்போஸ் விஜய் அண்ட் அதிமுக சேர்ந்துட்டாங்க வச்சுக்கோங்க, அதுல வந்து வேறு பல கட்சிகள் சேரும்பொழுது திமுக கூட்டணியில வந்து இதுவரையும் ஸ்ட்ராங்கா இருக்கு, ஸ்டாலின் கட்டுக்கோப்பா கொண்டு போறார்.
ஒருவேளை விஜய் வந்தா,
ஆனா எலெக்ஷன் சமயத்துல அதிகமான இடங்கள் கேட்டு பிரச்சனைகள் வந்து வர்றது வந்து சகஜம் கூட்டணியில. அந்த மாதிரி வந்து யாராவது அந்த தவெக அதிமுக கூட்டணிக்கு போனா அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த எலெக்ஷனை பொறுத்த மட்டும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமாங்க, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல திமுக அதிமுகன்ற இடத்துல வந்து மூணாவதா விஜய்னு ஒருத்தர் வந்துட்டார். அவர் வந்து பல சின்ன கட்சிகளுக்கு வாய்ப்பா இருக்கார், சேர்றதுக்கான வாய்ப்பா இருக்கார். இதுவரையும் அந்த கட்சிகள் திமுக சேரும், இல்லை அதிமுக சேரும். இப்போ விஜய்கிட்ட சேரும். விஜய் வந்து அன்டெஸ்டடு, அவருக்கு ஓட்டு கிடையாது, அவர் அவருக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி ஆள் கிடையாது, இதெல்லாம் பல பேர் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குன்றது உண்மை. அது ஓட்டா மாறுமானதான் இப்ப கேள்விக்குறி. அது ஓட்டா மாறாதுன்னு நீங்க ஓட்டா மாறுமான்னு நீங்க கேக்குறீங்கல்ல, ஓட்டா மாறாதுன்னு ஒரு குரூப் சொல்லுது, ஓ ஏன் ஓட்டா மாறக்கூடாதுன்னு கே ஒரு குரூப் கேக்குது. விஜய் குரூப் என்ன கேக்குது, ஏன் ஓட்டா மாறக்கூடாது, நீங்க மாறாதுன்னு நீங்க சொல்றீங்க, நான் ஏன் மாறக்கூடாதுன்னு நான் கேட்கறேன்.
அது அதனால் அன்டெஸ்டட்னு சொல்லிட்டு தப்பிச்சுட்டு போக முடியாது.
ம், ம்.
அன்டெஸ்டட்னா வந்து அன்டெஸ்டட்னா அஞ்சாவும் இருக்கலாம், இருபத்தஞ்சாவும் இருக்கலாம், இல்லையா?
ம், ஓகே.
அஞ்சு பர்சன்டாகவும் இருக்கலாம், இருபத்தஞ்சு பர்சன்டாக இருக்கலாம்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப நீங்க சொன்ன மாதிரி தேமுதிக பாமகங்கிறது வந்து என்னதான் பா- பார்வையில ஒரு சின்ன கட்சியா தெரிஞ்சாலும் கூட வாக்கு ரீதியா இப்ப சவுத் சைட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு வங்கி அதிகமா இருக்கு.
மத்திய தமிழகத்துல தான்.
சாதிய ரீதியா, ஆமா, சாதிய ரீதியான ஓட்டுகள் அவங்களுக்கு அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மத்திய தமிழகத்தில். ஆமாம் ஆமாம்.
அப்போ அப்படி அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க டிஎம்கேவோட இணைய வாய்ப்பு இருக்கா, இல்ல இவங்களோட இணைய வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை இல்லை, அன்புமணிலாம் கண்டிப்பாக வந்து டிஎம்கே சைடே போக மாட்டார். அவர் ஆன்டி டிஎம்கே லைன் எடுத்துட்டார்.
ம்.
அவர் வந்து தவெக அதிமுக கூட்டணின்னு அங்கே தான் இருப்பார்.
ம். ம்.
இல்லை விஜய் தனியாகவே இருக்கார் வச்சுக்கோங்க, அப்போ அதிமுக பாஜக ஒரு கூட்டணியில் இருக்கலாம், அப்போ அந்த கூட்டணிக்கு போவார் அன்புமணிலாம்.
ம். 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 ம்.
பட் ஆனால் வந்து இந்த இந்த விஷயங்கள் எப்படி நடக்குதுன்னு ஜனவரி மாதம் தான் தெரியும் நமக்கு.
ஓகே.
அங்கே பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பாஜக தமிழ்நாட்டுக்கு வருவாங்க.
ம்.
வந்து அவங்க என்ன மாதிரி ஆட்டத்தை ஆடுறாங்கன்னு தெரியாது. ஸோ டிசம்பரில் பாஜக ஆட போகிற ஆட்டம் தான் வந்து இதில் முக்கியமான ஆட்டம்.
ம். ம். ம்.
அவங்க ஆட்டத்தை அது சில நடுவில் சிபிஐ என்கொயரி அதெல்லாம் போயிட்டு இருக்கும்.
ம்.
அவங்க முயற்சி பண்ணி எப்படியாவது தங்கள் கூட்டணிக்கு தவெகவை இழுத்துட்டாங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல் வந்து பிஜேபி ஆன்டி பிஜேபின்னு பிரிஞ்சிடும்.
ம். ம்.
அப்போ வந்து திமுக அணி இன்னும் ஸ்ட்ராங்காக வந்துடும்.
ம். ம்.
பிஜேபிக்கு எதிரான ஒரு அணியாக ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம். ம்.
இங்கேருந்து யாரும் அந்த சைடு போகவே மாட்டாங்க.
ம்.
அப்போ போட்டி பலமாக இருக்கும்.
ம்.
தவெக அதிமுக பாஜக அப்படின்றது அந்த அணியில் அதுவும் பலமாக இருக்கும். இந்த பக்கம் திமுக அணியும் பலமாக இருக்கும்.
ம். ம்.
அப்போ சீமானே காணா போயிடுவார் அந்த போட்டியில். அந்த போட்டியில் சீமானே காணா போயிடுவார் அந்த மாதிரி.
ஓ!
ஆனால் பாஜக அணியில் தவெக போகலை, வெறும் அதிமுக தவெக மட்டும்தான் இருக்குது.
ம்.
அந்த அணியில் வந்து வேறு பல கட்சிகள் இருக்குது. பாஜக தனியாக ஒரு அணியில் இருக்குது அப்படின்னா அப்போது நாலு அணி தான் தமிழ்நாட்டில் இருக்கும்.
ஆ.
அப்போது போட்டின்றது தவெக அதிமுக அணிக்கும் திமுக அணிக்குமான போட்டியாக இருக்கும்.
ஓகே.
அதில் பாஜக அணியும் சீமான் அணியும் மூணாவது நாலாவது இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
ஸோ இதெல்லாமே வந்து ஜனவரி மாதம் தான். அப்போது விஜய் வந்து என்ன மாதிரி முடிவெடுக்கிறார்?
ம்.
அவர் தன்னோட பாதையை வந்து பாஜக அதிமுக இருந்தாலும் அதிமுகவோட பாஜக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அங்கே போய் சேரலாம்னு நினைக்கிறாரா?
ம்.
இல்லை நம்ம ஏற்கனவே கொள்கை எதிரின்னு சொல்லிட்டோம், எடுத்த உடனே நம்ம தடுமாறக்கூடாது, அதில் தெளிவாக இருக்கணும், நம்ம பாஜக எதிர்க்கிறதுல தெளிவாக இருக்கணும், நம்ம தனியாகவே நிற்கலாம்.
ம். ம்.
இல்லை அதிமுக வந்து அதிமுக தனியாக பாஜக விட்டு வந்தால் அதோட சேர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரா பார்க்கணும்.
ம். ம்.
பாஜக விட்டு அதிமுக வருமானு கேட்டால் வரும். எடப்பாடி அதில் ஃபேமஸ், துரோகம் பண்ணுறதுல ரொம்ப ஃபேமஸ்.
ஆ.
இருபத்தி மூணு தேர்தல் இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி போய் என்டிஏ கூட்டணியில் பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் உட்காந்துட்டு வந்தவர் இங்கே வந்தோடனே கூட்டணி விட்டு வெளியில் வந்துட்டார்.
ம். ம்.
அப்புறம் என்ன சொன்னார்? இருபத்தி நாலுலேயும் கூட்டணி கிடையாது, இருபத்தாறுலையும் பாஜகவோட கூட்டணி கிடையாது.
கூட்டணி கிடையாது.
தேர்தல் முடிஞ்ச கொஞ்ச நாள்ல மறுபடியும் பாஜகவுக்கு போயிட்டார். ஸோ அவருடைய ஆட்டம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அவர் விரக்தியில் இருக்கார், எப்படியாவது இருபத்தாறுல முதல்வர் ஆயிடணும்னு கனவுல இருக்கார்.
ம். கனவுல இருக்காரு.
அதனால என்ன விளையாட்டு வேணா விளையாடுவார்.
ம். ம்.
பாஜகவோட இருந்தால் நமக்கு வந்து ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு கிடையாது, நம்ம தவெகவோட சேர்ந்து இன்னும் ஒரு மெகா கூட்டணி அமைக்கலாம், பாஜகவை கட்டி விட்டா வேறு பல கட்சிகள்லாம் நம்மகிட்ட வருவாங்கன்னு நினச்சி பாஜகவை கட்டி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். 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 ம்.
பாஜக இவரை விடுமா அதிமுக விடுமான்னா சில போது விடலை, விட்டாலும் விடலாம். சரி, அதிமு தவெகவும் அதிமுகவும் சேர்ந்து திமுக வீழ்த்துறது தான் நம்ம குறிக்கோள். அது முதல்ல அவங்க போய் பார்த்து ஏதாவது ஒன்று பண்ணட்டும். இருபத்தொம்போதுல நம்ம நமக்கு பார்லிமெண்ட் தான் முக்கியம், இருபத்தொம்போதுல நம்ம பார்த்துக்கலான்னு இவங்களை கட்டி விட்டாலும் விட்டுருவாங்க, சொல்ல முடியாது.
அப்படி வாய்ப்பு இருக்கா சார்?
அது விட்டாலும் விட்டுருவாங்க. நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் போய் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, நீங்கள் பார்த்து வின் பண்ண முடியுமா பண்ணுங்க, இல்லை அதிக இடங்கள் பெற முடியுமா பாருங்க, இருபத்தொம்போது நம்ம மறுபடியும் ஒன்று சேர்ந்துக்கலாம் அப்படின்னு கூட பாஜக ஒரு விளையாட்டை விளையாடலாம், சொல்ல முடியாது.
ஆ. ம். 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 ம்.
இந்த எல்லா விளையாட்டும் ஜனவரி மாதம் வெள்ளித்திரையில் விடை தெரியுன்ற மாதிரி அப்பதான் தெரியும்.
ம், ம். <laughs> இல்ல அதுக்கு இடையில வந்து நீங்க சொல்ற மாதிரி அப்படி அந்த அளவுக்கு யோசிப்பாங்களா விடுவாங்களாங்க ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா முக்கியமான புள்ளி.
பாஜக ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பத்தி நீங்க அவ்வளோ பண்ற அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. அவங்க வந்து லாங் ஸ்ட்ராட்டஜி போடுவாங்க.
ஓகே, ஓகே.
அவங்கெல்லாம் போட்டாங்கன்னா வந்து அவங்க எப்படியும் அதிகாரத்துக்கு வரணும்னா அவங்களுக்கு இருபத்தாறு தேர்தல் முக்கியம் இல்லை, அவங்களுக்கு இருபத்தொம்போது தேர்தல் தான் முக்கியம்.
ம், ம், ம். ம்.
இருபத்தாறு தேர்தல் எடப்பாடிக்கு தான் முக்கியம்.
இப்ப அண்ணாமலை வச்சு ஒரு பிளே பண்ண போறாங்கன்னு ஒரு கேள்வி.
அதான் அண்ணாமலைக்கு எடப்பாடி வந்து ஒரு இது, எடப்பாடி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு அண்ணாமலை நினைக்கிறார். ஏன்னா அவரோட பதவியை தூக்கினவர் எடப்பாடி தான்.
ம். ம்.
அதனால பாஜக ஒரு தனி அணியாக போச்சு வச்சுக்கோங்க, தவெக அதிமுக ஒரு அணி இருக்கு, பாஜக தனி அணியாக இருக்கு வச்சுக்கோங்க, அதில் அண்ணாமலை கண்டினியூ பண்ணுவார்.
ம், ம். ம்.
ஆனால் வந்து தவெக வந்து அதிமுகவோட போயிடுச்சு, பாஜக அதில் இருக்கு வச்சுக்கோங்க, அப்போ அண்ணாமலை அங்கே இருப்பாரா தெரியாது.
ம், ம்.
அவர் ஒரு தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்து தினகரனோட சேர்ந்து எப்படியாவது எடப்பாடியை தோக்கடிக்கிறதுல ட்ரை பண்ணுவார், அந்த மாதிரி முயற்சி பண்ணுவார்.
ஓ! ஓகே, ஓகே.
ஸோ எல்லாமே வந்து இந்த இந்த ஷிஃப்டெல்லாம் எப்படி நடக்கும்னா வந்து விஜயோட மூவை பொறுத்து தான் இருக்குது.
ஆ. ஓகே.
விஜய் பாஜக கூட்டணியை ஒத்துண்டு பாஜக அதிமுக கூட்டணிக்கு போனார்னா பல ஷிஃப்ட் வந்து காத்துட்டு இருக்கு.
ம்.
அண்ணாமலை ஒரு பக்கம் வெளியில வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள், தினகரனோட சேர்றது போன்ற விஷயங்கள் அதெல்லாம் அப்போ தான் நடக்கும்.
ம். ம்.
ஆக்சுவலாக
ம். அப்ப என்னதான் வந்து விஜய் வந்து கையாலாகாதவர், அவர் அரசியலுக்கு தகுதியற்றவர்ன்னு சொன்னா கூட விஜயோட வந்து தேவை வந்து இங்க இருக்கு.
விஜயோடைய அந்த பிளே இருக்குல்ல, அவருடைய மூவ்மெண்ட் இருக்குல்ல, அது தமிழ்நாடு அரசியலில் வந்து பலவிதமான ஒரு காம்பினேஷன்ஸ் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம், ம்.
ஆக்சுவலாக வந்து ம் கண்டிப்பாக இருக்கு.
இருக்கு, இருக்கு. அப்ப விஜயோட தேவை இருக்குதான்.
அவர் ஒரு செல்வாக்கு மிக்க நடிகராக இருக்காருங்க.
ம்.
ஓட்டு விழுமா விழாதான்னு நமக்கு இது வரையும் தெரியாது.
தெரியல. ஆ, ஆ.
அவங்க கேட்கறது ஏன் விழக்கூடாதுன்னு தான் கேட்குறாங்க. நீங்கள் விழாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அவங்க ஏன் விழக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ஓகே. ம்.
அது முதல் எலெக்ஷன் தான் முடிவு பண்ணும்.
ம், ம். ம், ம்.
அப்போ அதுவரையும் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது என்னன்னா, அவருக்கு பெரிய கூட்டம் வருது கண்ணுக்கு தெரியுது, அந்த கூட்டம் ஓட்டு போடுன்னு நினைக்கிறாங்க.
ம், ம். ம்.
திமுக அதிமுக பிடிக்காத கூட்டம் அவருக்கு ஓட்டு போடுன்னு நினைக்கிறாங்க.
ம்.
இல்லை அதிமுகவோட சேர்ந்தா கூட பரவாயில்ல, திமுக வீழ்த்தணும்னா அது ஒரு கூட்டம் அவருக்கு ஓட்டு போடுன்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ஓகே.
அதனால வந்து ஒரு புதுசாக வந்திருக்காரு, ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு நினச்சி ஓட்டு போடுறவங்க நிறைய பேர் இருக்கலாம்.
ம்.
ஸோ அதனால் விஜயை பொறுத்த மட்டும் அவருக்கு வந்து பல விதங்களில் ஓட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அவருடைய ரசிகர்கள் கண்டிப்பாக அவரை விட்டு பிரிஞ்சு வர மாட்டாங்க, கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க.
இல்ல நெறைய பேர் சொல்றாங்க, ரசிகர்கள் ரசிகர்களா மட்டும் தான் இருப்பாங்க. அது வந்து ஓட்டுக்களா மாறாதுன்னு ரொம்ப அடிச்சு சொல்றாங்களே.
அதனால தான் விஜயே கேட்குறாரு அவங்ககிட்ட, நீங்கள் ரசி நீங்கள் ஓட்டு போட மாட்டீங்கன்னு சொல்கிறாங்களே, எனக்கு ஓட்டு போடுவீங்களா மாட்டீங்களான்னு கேட்குறாரு.
ம்.
திரு திருவாரூரில் கேட்டார்.
ஆ.
ஸோ உங்களுக்கு தான் ஓட்டு போடுவோன்னு சொன்னாங்களே எல்லாருமே. அந்த ரசிகர்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து அவங்க சொல்கிறாங்க ரசிகர்கள் நாங்கள் அவருக்கு தாங்க ஓட்டு போடுவோம் அப்படின்றாங்க.
ம்.
ஏங்க இவ்வளோ தூரம் கூட்டத்துக்கு வரவங்க ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க விஜய்க்கு ஓட்டு போட தெரியாதானே? சில பேர் சொல்கிறாங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவருக்கு கேண்டிடேட்டே கிடையாதுன்னாங்க. அது எப்படி கேண்டிடேட் இல்லாத போவாங்க?
ம்.
லட்சக்கணக்கான ரசிகர்கள் ஒரு பின்னாடி இருக்காங்க.
ம், ம்.
கேண்டிடேட் ஒரு வெயிட்டான கேண்டிடேட் போட முடியாதுன்னு சொன்னால் கூட ஒரு அர்த்தம் இருக்குது. கேண்டிடேட்டே போட முடியாதுன்னு என்ன அர்த்தம்?
ம்.
அப்படிலாம் ஒன்றும் விஜய் கட்சி அவ்வளோ மோசமாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ம், ம்.
அது ஆட்சியை பிடிக்குமானா அது டவுட்டு, தனியாக போட்டி போட்டு ஆட்சியை பிடிக்குமானா அது டவுட்டு.
ம். டவுட். ம்.
ஆனால் அது ஒரு ஓட்டு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
இடங்களை பிடிக்குமானா எவ்வளோ இடங்கள் பிடிக்கும்னு தெரியாது. இதெல்லாம் வந்து அன்டெஸ்டடாக இருக்குது.
ம்.
ஆனால் அதுக்குன்னு ஒரேடியாக ஒன்றுமே இல்லாத போயிடும், கேண்டிடேட்டே போட முடியாது அப்படின்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது, அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது.
ம். ம். ம்.
இன்றைக்கி அரசியலில் தமிழ்நாட்டு அரசியலில் விஜய் வந்து முக்கியமான ஒரு இடத்துல இருக்கார்.
ம்.
அவருடைய அந்த மூவ்மெண்ட்டு டுவர்ட்ஸ் அதிமுக பாஜகவை நோக்கி போகிறாரா, இல்லை டுவர்ட்ஸ் அதிமுகவை நோக்கி மட்டும் போகிறாரா, டுவர்ட்ஸ் அதிமுக பற்றி நோக்கி மட்டும் போனார்னா, அதிமுக பாஜக விட்டு வந்ததுன்னா அது பல உருவாக்குற மாற்றங்கள் பலது.
ம். ம். ம், ம்.
இல்லை இவர் வந்து நேராக அதிமுக பாஜக இருந்தாலும் பரவாயில்ல, நேராக அங்கே போய் சேர்றாரா, பல விதமான அழுத்தங்களுக்கு ஆளாகி அங்கே போய் சேர்றாருன்னா அது தமிழ்நாடு அரசியலில் உருவாக்குற அந்த போட்டிகள் திமுக அணிக்கும் அந்த அணிக்கும் உருவாக்குற போட்டிகள் ரொம்ப டஃப்பாக இருக்கும்.
ம். ம். ம்.
அதில் பாஜக தனி அணியாக போகும், சீமான் தனி அணியாக போகும், அந்த ரெண்டு அணியும் சரியாக எடுபடாது.
ம். ம்.
ஸோ விஜய் வந்து விஜயோட மூவ்மெண்ட் வந்து பலவிதமான மாற்றங்களை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குது.
ம்.
ஆக்சுவலாக
ம். ஸ்டாலின் அவர்கள் சைலண்டா இருக்காரோ?
ஸ்டாலின் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அவருடைய கூட்டணி ப பலமாக வச்சிருக்காரு அவர். அந்த சீட் ஷேரிங் போது தான் அந்த பிரச்சனைகள்லாம் அவருக்கு வரும்.
ம், ம்.
ஆக்சுவலாக பல பேர் இப்போ
இல்ல விஜய வந்து கைது பண்ணாம இருக்கிறதுக்கு காரணமே வந்து அவரை பெரிய ஆள் ஆக்க கூடாதுங்கிறதுக்காக தான். அப்போ வந்து அவரு வ- ஸ்டாலினே ஒரு ஒரு வித ஒரு இடத்துல வந்து பயப்படுறாரோங்கிற ஒரு கேள்வி தானே எழுது.
இல்லை இல்லை விஜயை கைது பண்ணுற நோக்கம் வேண்டாங்க. விஜய் மேலே வழக்கே பதிவு பண்ணாது இருக்காரு.
ம். ம், ம்.
ஆ அதனால் கைது பண்ணுறது விடுங்க.
ம்.
புஸ்ஸி ஆனந்தியே கைது பண்ணாது இருக்காரு, நிர்மலகுமாரியே கைது பண்ணாது இருக்காரு.
ம், ம். ம்.
அவங்களாம் ஆன்டிசிபேட்டரி பெயில ஓடிந்தாங்கல்ல, ஏன் கைது பண்ணல?
ம், ம். ம்.
கேட்டால் அது ஒரு ஸ்ட்ராட்டஜின்றாங்க. நமக்கு அது சரியாக தெரியல. ஆக்சுவலாக வந்து சட்டத்தின் முன்னாடி எல்லாரும் சமம்.
ம்.
அவங்க சொல்கிறாங்க அவங்கள ஓட விட்டாரு ஸ்டாலின் அப்படின்றாங்க.
ம்.
பட் ஓட விட்டுறது ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஓட விட்டது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்கிறாங்க சில பேர்.
இல்ல இது ஒரு ஸ்ட்ராட்டஜியா தான் சார் எல்லாருமே சொல்றாங்க. ம்.
பட் ஆனால் வந்து நீங்கள் மற்றவங்கள கைது பண்ணும்போது இவங்களையும் கைது பண்ணக்கூடாது. உங்கள் கவர்மெண்ட்டோடைய ஃபேமான ஒரு கவர்மெண்ட்டாக அது உடனே ஸ்டா ஜெயலலிதாவோட கம்பேர் பண்ணுறாங்கல்ல. வைகோவை பிடிச்சி பத்தொம்போது மாதம் உள்ளே போட்டாங்க ஜெயலலிதா, ஜெ ஜெயேந்திரரை பிடிச்சி உள்ளே போட்டாங்க ஜெயலலிதா.
ம். ம். ம்.
ஜெயலலிதா எதை பற்றியுமே கவலைப்படலையா அவங்க.
ம், ம்.
ஆனால் ஜெயலலிதாவோட கம்பேர் பண்ணாதீங்க, இவர் நிதானமாக அணுகிறாரு ஸ்டாலின் எல்லாத்தையும்.
ம்.
கரூர் விஷயத்தை கூட ரொம்ப நிதானமாக தான் அணுகியிருக்காரு.
ம்.
எந்த அரசியல்வாதி மேலே ஒரு குறை சொல்லலை, இது அரசியலாகவே அவர் கொண்டு போக விரும்பலை அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம்.
அவர் நல்லா நியாயமாக செயல்படுறாருன்னு சொல்கிறாங்க.
ம்.
பட் ஆனால் சில போது வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து உங்கள் கவர்னன்ஸை காமிக்கணும், உங்கள் நிர்வாகத்தோட அந்த கண்டிப்பை காமிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது.
ம்.
அதை பண்ணலைன்னா நீங்கள் வந்து ஏதோ பின்வாங்குற மாதிரி தெரியும். நீங்கள் என்னதான் அது அரசியல் ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னால் கூட அது வந்து ஒரு கோழைத்தனமாக கருதப்படும்.
ம். பொறுத்து பார்ப்போம் சார். இந்த அரசியல் நகர்வுகள் அலைன்ஸ் எல்லாம் எப்படி வந்து செட் ஆகுது அண்ட் வந்து டிசம்பர்ல இல்ல நீங்க சொன்ன மாதிரி ஜனவரியில வந்து தெரிய வந்துருமா, ஏடிஎம்கே தாவைக்காவா இல்ல பாஜக ஏடிஎம்கே தாவைக்காவாங்கிறது எல்லாமே நம்மளுக்கு டிசம்பர்ல தெரிஞ்சிரும்.
ஆமாம், பாஜக ஏடிஎம்கே தவெக
மோஸ்ட் ப்ராப்ளி டிசம்பர்ல தெரிஞ்சிரும்ல சார், ஜான்வரியில தெரிஞ்சிரும்.
டிசம்பர் ஜனவரியில் தெரிஞ்சிடும்.
ஸோ இந்த அலைன்ஸ்ல எப்படி போகுது அப்படிங்கிறது பார்ப்போம் சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில இணைந்தமைக்கு நன்றி சார்.
Thank you.